இந்த கொடியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த கொடியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அது வந்து அந்த மகுடி, நாக மகுடி, மகுடி போலவே இருக்கும். அப்போ அந்த மகுடிக்கு வந்து அந்த நாகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மயங்காத நாகங்களே கிடையாது. ஆமாம், நாகங்களே மயங்காத நாகங்களே கிடையாது. அந்த நாகத்துக்கு அவ்வளோ ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குது. அதனால தான் அது மகுடிக்காய் அப்படின்னு வந்து அழைக்கிறோம், சொல்கிறோம். அது வேற, அது வேற, இது நாக மகிடி கொடி. ஆமாம், அதே போலவே அமைப்பு இருக்கும் இந்த கொடிக்கு. ஆமாம், இந்த கொடிக்கு என்ன வல்லமை சக்திகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடிகள் பார்த்தீங்கன்னாவே இயற்கையிலே மனிதனுடைய வாசம் இல்லாத இடத்துல தான் அதிகமாக வந்து இவங்க இருப்பாங்க. இருப்பாங்கன்னா நிறையாலாம் இருக்காது, நிறையா வந்து இருக்காது, இருக்க வந்து வாய்ப்புகள் இல்லை. இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடர்ந்த வனத்துக்குள்ளே தான் உங்கள் ஐயா வந்து நான் பதிவிட்டேன். ஆமாம், நான் பதிவிடும் போது அந்த கொடி பக்கத்தில் போகும்போது ஒரு சர்ப்பமானது அந்த கொடி பக்கத்துலேருந்து போச்சு. கண்ணார நான் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து அந்த சர்ப்பத்தை போடலை அப்படின்னு கூட நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்கலாம், நாங்கள் எப்படி நம்புறதுன்னு. அது அவ்வளோதான், ஒரு மாயம். டக்குன்ட்டு போகிறேன், பார்க்குறேன், அந்த சர்ப்பம் அப்படியே சல சலன்ட்டு அது பாட்டுக்கு அப்படியே கண்ணிமைக்கு நேரத்தில் இப்படி பார்க்குறேன், அது பாட்டில் மறைஞ்சிருச்சு. மறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறத விட டக்குன்னு விலகி அந்த இடத்த விட்டு விலகி போயிட்டாங்க. அப்படி என்னன்னு பார்க்கும்போது அதுதான் நாகமகிடி கொடி. அப்போ அந்த கொடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிசயத்தன்மை சக்தி இருக்குது. அப்போ சர்வ நாகங்களும் வந்து அந்த கொடிக்கு வந்து வசியமாகுது, ஆகர்ஷணை செய்யுது அந்த கொடியில் அப்படின்ட்டு தான் அர்த்தம், பொருள். அந்த நாகமகிடி கொடியை அமாவாசை நாள், பௌர்ணமி நாள்லையோ நாக பஞ்சமி வரும். எப்படி பஞ்சமியில் எத்தனையோ வகை இருக்குது. நாக பஞ்சமி வரும், நாகபஞ்சமி வரும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த மாதிரி நாட்களில் வந்து பார்த்திங்கனாக்கா அதை வந்து முறையாக வந்து சாவ நிவர்த்தி பண்ணணும். அந்த இதை வந்து நம்ம உயிர் பறிக்கிறோம் அப்படின்னாவே அந்த தெய்வம் யார்? அதுக்கு அதிகாரம் அப்பனுடைய சிவபெருமான். அப்போ சிவபெருமானதே ஆதிக்கம். ஏன்னா சர்வ நாகமும் அவனோட தான் அடக்கம். அப்போ அவனுக்கு இன்னொரு பேர் நாகராஜன் அப்படின்னு பேர் கூட இருக்குது. நாகலிங்கேஸ்வரன், சர்ப்பலிங்கேஸ்வரன். அவன்கிட்ட உத்தரவு அனுக்கிரகம் கேட்கணும். ஆமாம், ஏன்னா நீங்கள் அதை வந்து பறிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா சர்வ நாகமும் உங்களுக்குள்ளே அந்த பொருள் இருக்கிற அந்த வேர் இருக்கிற இடத்துல, அந்த கொடி இருக்கிற இடத்துல சர்வ நாகங்களும் வந்து சித்தியாகும். அது யார்கிட்ட இருக்கோ அது வந்து அவங்கக்கிட்ட வந்து ஆகர்ஷணம் செய்ய சர்வ நாகமும் அவங்கள கண்டாவே வந்து அடிப்பணியும். ஆமாம், அடி பணியும். அவ்வளோ ஒரு வல்லமுள்ள மூலிகை. இதுக்கு இந்த வேரை வந்து சிறப்பான இந்த கொடியை வந்து எப்போ எடுக்கணும் பார்த்தீங்கன்னா, கிரகண நாளில், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அந்த இதில் வந்து அந்த நாளையில் வந்து எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நாக பஞ்சமின்ட்டு வரும். நாக பஞ்சமி இப்போ எப்படி கருட பஞ்சமி வருதோ நாக பஞ்சமி, அது மாதிரி நாக பஞ்சமியில் சுப ஓரையில் அதை வந்து சரியாக முறை செஞ்சு காப்பு கட்டி, ஆமாம், 21 நாள். இப்போ நாக பஞ்சமி வருதுன்னா அதுக்கு முன்னே இருந்தே 21 நாள் அதுக்கு அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் செஞ்சு ஐயனுடைய பரிபூர்ண ஆசையை பெற்ற பிறகு தான் அந்த வேரை நம்ம எடுக்க முடியும். அப்படி எடுத்தாத்தான் நம்மளுக்கு வேலை செய்யும், நம்மக்கிட்ட வேலை செய்ய. இல்லை அப்படின்னா அது வேலை செய்யாது, வேஸ்ட்டு. அதத்தோட அந்த மூலிகையோட சாபத்தை தான் நம்ம சுமக்கணும். அந்த சாபம் நம்மளுக்கு வேண்டாம், அந்த சாபம் நம்மளுக்கு வேண்டாம். அபூர்வ நாகங்கள்லாம் அதுக்கிட்ட வந்து ஆகர்ஷணம் செய்யும். அப்போ ஏன் இந்த வேர்கிட்ட வந்து இந்த கொடிக்கிட்ட நாகங்கள்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வேர்கிட்ட இந்த வேருக்கு அவ்வளோ தன்மை இருக்குது. அப்போ அந்த கிரகண நாள்களில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாகங்களாக இருந்தாலுமோ அந்த தெய்வீக நாகம், இப்படி தெய்வீக நாகங்கள் வந்து இந்த வேருக்கிட்ட கண்டிப்பாக வந்து இந்த வேரை வந்து அதில் வந்து அப்படி சுற்றிக்கும், அந்த கொடியில் வந்து சுற்றிக்கும். ஆமாம், அப்போ அதில் சுற்றும் போது அந்த நேரங்களில் காலங்களில் பார்த்திங்கன்னா ஆயுள் காலம் கூடும். எல்லா சர்ப்பமும் வந்து சுற்றாது. தெய்வீக அம்சத்தில் உள்ள சர்ப்பங்கள் வந்து அந்த கொடியில் வந்து பின்னிக்கு கண்கூடாகவே பார்த்தேன் நான்.
கண்கூட பார்த்தேன். அதை வந்து பதிவிடலை, நான் பதிவிட விரும்பலை, எனக்கு உத்தரவு கொடுக்கல. அதனால தான் எனக்கு பதிவிடணும் எனக்கு உத்தரவு இருந்துச்சுன்னா அந்த சர்ப்பம் வந்து பின்ன மணிக்கு அந்த கொடியில் இருந்திருக்கும். நானும் உங்களுக்கு உங்களுடைய சந்தேகத்தை தீர்க்கிற போல் உங்களுக்கு அந்த பதிவு காணொலியில் எடுத்திருப்பேன். அது டக்குன்னு அப்படியே என்னை பார்த்த உடனே இறங்கி போயிட்டாங்க. அந்த சர்ப்பமானது போயிருச்சு. அவ்வளோ வந்து வல்லமை இருக்குது இந்த நாக மகுடி கொடிக்கு. ஆமாம், அந்த இடத்துல இன்னும் போனாலோ அது வந்து பூ பூக்கும், பூ பூக்கலை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் இருக்கும், ஆண் பெண்ணு ரெண்டும் இருக்கும். கீழே இருக்கிறது ஆண், அதுலேயே பார்த்தீங்கன்னா அதே கொடியில் இன்னொன்று ஓடி இருக்கும், அதே கொடியில் மேலே தள்ளி இருக்கும். அது வந்து பெண்ணு, ஆணும் பெண்ணும் இறந்தாப்புல போல தான் இணைஞ்சாப்புல போல தான் இருக்குது. அதில் வேறு வேறெல்லாம் இல்லை, இணைஞ்சாப்புல போல தான் இருக்குது. இது ஒரு அதிசய மூலிகை தான், அமானுஷ மூலிகை தான் இது வந்து. இதுதான் வந்து பார்த்திங்கனாக்க உண்மையான நாக மகிடி கொடி. சர்வ நாகமும் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து தெய்வீக நாகங்கள், தெய்வீக நாகங்கள் வந்து இதில் வந்து வாசம் செய்யும், அனுக்கரகம் செய்யும். ஆமாம், மெயின் பார்த்திங்கன்னா இந்த நாகம்மா, நாகதேவி, நாகராசன் அவங்கெல்லாம் வச்சு அருள்வாக்கு குறியெல்லாம் சொல்லுவாங்க. ஆமாம், மெயின் வந்து நாகம்மா நாகராஜனுக்கு நாகப்பனுக்கு உகந்தது. ஆமாம், அதோடைய அம்சத்தில் வந்து குறி சொல்கிறவங்க அக்கு சொல்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா இதை வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இருந்தாவே அவங்க வந்து தேவி வந்து நாகதேவி அம்மா நாகாத்தான் தேடி வருவாள், நாகப்பே நாகராசப்பே தேடி வருவாள். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை. ஆமாம், அந்த மூலிகை வந்து பறிக்கிறதுக்கு அதுக்கான நேரங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அதை எப்படி வந்து பறிக்கிறது எடுக்கிறது அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து நான் பதிவிடுறேன். அதனால் வந்து இந்த ஒரு அதிசய மூலிகை வந்து நீங்களாக வந்து பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. பாம்பாட்டி சித்தனே போற்றி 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 போற்றி. குருநாதா பாம்பாட்டி சித்தனே போற்றி போற்றி போற்றி. உன்வழி வந்த சிவபித்தன் சடையாண்டி ஐயா பதிவிடுறேன்.